திமுகவின் முக்கிய புள்ளிகள் வரிசையில் முதல் ஆளாக இருந்தவர் பொன்முடி. எப்போது வாயை கொடுத்து வம்பில் சிக்கினாரோ அப்போது அவரது செல்வாக்கு குறைந்துவிட்டது என்றே சொல்லலாம். விழுப்புரம் பகுதியில் யாரையும் வளரவிடாமல் மாவட்டத்தையே தனது கண்ட்ரோலில் வைத்திருப்பவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரரான பொன்முடியின் சாம்ராஜ்யம் வீழத் தொடங்கியிருக்கிறது. முதலில் உயர்கல்வித்துறை, அடுத்தது மாவட்ட பொறுப்பு, அடுத்து துணை பொதுச் செயலாளர் பதவி, இறுதியாக அமைச்சர் பதவி என பொன்முடியின் சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்த நிலையில் விழுப்புரத்தின் ராஜாவாக இருந்த அவரது மதிப்பும் குறையத் தொடங்கி அவர் டம்மி ஆகிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அவரது ஆதரவாளர்கள் எல்லாம் பிரிந்து செஞ்சி மஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்க தொடங்கிவிட்டனர். இந்த சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்த தொடங்கிய விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரான லக்ஷ்மணன் தனக்கென ஆதரவாளர்களை திரட்டி தலைமையின் குட் புக்கில் இடம்பெற சில வேலைகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் 2026 சட்டப்பேரவை தேர்தலை குறிவைத்து திமுகவின் வேலைகள் வேகமெடுத்திருக்கின்றன. மாவட்ட வாரியாக கூட்டங்கள் நடத்தி குறைகளை கேட்பது, மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துவது என அடுத்தடுத்த பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் தேர்தலுக்காக மண்டல அளவில் பொறுப்பாளர்களை நியமிப்பதற்கு ஸ்டாலின் லிஸ்ட் தயார் செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. அமைச்சர்கள் KN Nehru, எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, சக்கரபாணி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, கனிமொழி, ராசா ஆகியோர் இருப்பதாக இந்த லிஸ்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. மண்டல அளவில் கட்சியை பலமாக வைத்திருப்பது முக்கியம் என்பதால் மூத்த அமைச்சர்கள் ஒவ்வொரு மண்டலத்திலும் செல்வாக்காக இருப்பவர்கள், கட்சியில் ஆக்டிவாக இருப்பவர்கள், கட்சி நிர்வாகிகளுடனும் இணக்கமாக இருப்பவர்கள் என பார்த்து பார்த்து கணக்கு போட்டு இந்த லிஸ்ட் ரெடியாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த முறை பொன்முடியின் அமைச்சர் பதவி பறிபோனதால் விழுப்புரம் மண்டல பொறுப்பாளராக அமைச்சர் எ.வ. வேலு நியமிக்கப்பட்டிருக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்திற்கு எ.வ. வேலு வந்ததால் லக்ஷ்மணன் தனது ஆதரவாளர்கள் மற்றும் விழுப்புர நிர்வாகிகளை திரட்டிக் கொண்டு எ.வ. வேலுவை சந்தித்து சால்வை அணிவித்து வந்துள்ளார். மேலும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் முன்னரே திமுகவின் 4 ஆண்டு ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துக்கான போஸ்டர்களில் அமைச்சர் எ.வ. வேலு படத்தை இடம்பெறச் செய்துள்ளார் லக்ஷ்மணன். இந்த போஸ்டர்களில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் புகைப்படம் இடம்பெறவில்லை. இதையெல்லாம் அறிவாலய தலைகள் பார்த்து கொண்டிருக்கிறதே தவிர பொன்முடிக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்க முன்வருவதில்லை என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.